அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான சுக்கிர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்பர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு சொல்லக்கூடிய அந்த கலத்தரக்காரகன் பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி பயிற்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சி ஆவார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாட்களுக்கு மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த இருபத்தைந்து நாட்கள்ல சுக்கர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் ஏன்

வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆறாம் இடத்துல சுக்கர பகவான் தனிச்சு இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதியான சனி பகவானோட ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார் வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரியனும் இங்க ஆறாம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்யறார் பதினான்காம் தேதி சூரியன் கலத்திரஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கார் ஆறாம் இடத்துல வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரியனோட சேர்க்கை பெற்ற சுக்கரனால சொந்தக்காரங்க மத்தியில உங்களுக்கு பெயர் புகழ் மரியாதை கிடைக்கும் எடுக்கிற காரியத்துல வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அரசு துறையில வேலை வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும் ஆனாலுமே வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு இதயம் சார்ந்த உபாதைகள் நெஞ்சு சார்ந்த உபாதிகள் ஒரு சிலருக்கு கொடுக்கலாம் இருதயம் சம்பந்தமான உபாதிகள் இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லது ஏன்னா ருணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் இடம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் இந்த ஆறாம் இடத்துல பகை கிரகங்கள் இருவரும் சுக்கரனும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள் ஆறாம் ஆட்சி பலம் பெற்ற சனி பகவான் ஆறாம் இடம் வலுக்கிறது ருண ரோக சத்துருக்களை அதிகப்படுத்தும் கடன் நோய் எதிர்ப்பு பகைய அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் அதனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாவே அதிக அக்கறை எடுத்துக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அடுத்து சனியோட சேர்க்கை பெற்ற சுக்கர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களை பார்க்கும் போது நிறைய பேருக்கு சமூக நாட்டம் அதிகரிக்கும் சமுதாயத்துக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற சமூக சிந்தனை நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் சேவை செய்யறதுல நாட்டம் அதிகரிக்கும் நல்ல பணிவு கொடுக்கும் வேலை சக பணியாளர்கள் உங்களை மதிச்சு பேசுவாங்க இதுவரைக்கும் உங்ககிட்ட ஒரு பாண்டிங் இல்ல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல உங்ககிட்ட ஏற்கனவே சண்டை போட்டவங்க கூட சக பணியாளர்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும் சக பணியாளர்கள் உங்களை பாராட்டுவாங்க இந்த காலகட்டத்தில் சனி சுக்கரன் இணைவதனால கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு உங்க திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் உங்க திறமைகள் வெளிப்படும் உங்க திறமைகளால நிறைய புகழையும் இந்த காலகட்டத்துல நீங்க பெறுவீங்க உங்க ஆளுமை சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்க நடை உடை பாவனை எல்லாமே மத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இந்த டயட் ஃபாலோ பண்றது ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்றது உங்க உடல் தோற்ற பொழிவு பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும் கரெக்டாக பாடி மெயின்டைன் பண்ணணும் ஃபுட் கண்ட்ரோல் இருக்கணும் இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தை நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்தும் கவர்ச்சியான தோற்றத்தை கொடுக்கும் ஆரோக்கியத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்க நினைப்பாங்க இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்கள் சுக்கரன் இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்க போறார் வாகனம் சம்மந்தமான தொழில் சேர்வங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அழகு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் கலைத்துறைகள் இருக்கவங்க இயல் இசை இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆண்களுக்கு கலத்திர காரகம்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ஆறாம் இடத்துல மறையும் காரணத்தினால திருமண தடை ஒரு சிலருக்கு இருக்கும் பொருளாதாரத்துல சற்று தடங்கல்கள் இருக்கலாம் சுகபோகத்துக்கு காரகனான சுக்கரன் ஆறுல மறையும் காரணத்தினால வீடு கட்டுறதுல ஒரு சிலருக்கு தடங்கல்கள் இருக்கலாம் ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட சிறிது காலம் வீட்டு கட்டிட கிடப்பல இருக்கலாம் ஆறாம் இடம் ருண ரோக சத்ரு ஸ்தானம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் இங்கே ஆறாம் இடத்து அதிபதி சனி பகவான் ஆட்சி பலத்தோட சுக்கரன் சேர்க்கை பெற்றிருக்கிற காரணத்தினால உடல் உபாதைகள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம் உடல் நல தொந்தரவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது அதுலயும் குறிப்பா கண் சம்பந்தமான உபாதிகள் யூரினரி இன்ஃபெக்ஷன் சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள் தொந்தரவுகள் சிலருக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல சற்று கவனம் தேவைப்படும் இரண்டாம் இடத்து அதிபதி ஆறாம் பாவகத்துல மறைகிறதுனால உங்க பேச்சுல தெளிவில்லாத அமைப்பை கொடுக்கும் யாருகிட்ட கிட்ட பேசுறதா இருந்தாலுமே யோசிச்சு பேசுங்க வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கறத இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது எங்கேயாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல அதை விதமா பேசுனீங்கன்னா கூட அதை மத்தவங்க தவறா எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப யோசிச்சு பேசணும் ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான உபாதைகள் கொடுக்கலாம் பல் சம்பந்தமான உபாதைகள் கொடுக்கலாம் இஎன்டி ப்ராப்ளம் கொடுக்கலாம் வெளிநாட்டு வருமானம் சிறப்பா இருக்கும் ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டம் வெளிநாட்டு வருமானம் சிறப்பா இருக்கும் ஒரு வேலை மாறணும்னு மாறலாம் பொருளாதார உயர்வை கொடுக்கும் மாணவர்கள் கூடுதல் கவனம் எடுத்து உங்க பாடங்களை படிக்க பாருங்க படிக்கிற ஆர்வத்தை சற்று இந்த காலகட்டத்தில் குறைக்கலாம் பொருளாதாரத்துல தடங்கல்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் ஏன்னா தனஸ்தானாதிபதி ஆறுல மறைஞ்சதுனால தன வருமானத்துல சில தடங்கல்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு வட்டி கட்டுற அமைப்பு கொடுக்கும் குடும்ப உறுப்பினர் நபர்களுக்குள்ளேயும் சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது குடும்பத்துல பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் ஏதாவது வரலாம் அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பையும் கொடுக்குங்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் நலத்திலையும் கவனமா இருந்துக்கோங்க சிறிய உடல்நல தொந்தரவா இருந்தாலுமே உடனடியாக மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்தை அதிபதி ஆறுல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார் இந்த அமைப்பு வெளிநாட்டு வெளிநாட்டு வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப சாதகமா இருக்கும் உத்தியோகம் சம்பந்தமா வெளியூர் செல்ல வேண்டிய நிலைக்கும் உங்க வேலைக்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் அமைப்பும் பயணங்களால அனுகூலங்களும் கொடுக்கும் ஆனாலுமே தந்தைக்கு உடல்நலத் தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தந்தை ஸ்தானமும் இதுவேதான் தந்தை ஸ்தானாதிபதி நோய் எதிரிகள் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு நோய் தாக்கத்தை கொடுக்கும் தந்தையோட சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால தந்தை கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்க பாருங்க பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்க பாருங்க தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது வெளிநாட்டு வேலை இந்த காலகட்டத்தில் எளிதில் கிடைக்கும் வெளிநாட்டு கம்பெனியில ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும் மார்க்கெட்டிங் சம்பந்தமான தொழில் நல்லாவே இருக்கும் தந்தையால ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழலை கொடுக்கலாம் இல்ல தந்தைக்கு கடனை கொடுக்கலாம் அடுத்தவங்களுடைய கடனை நீங்க சுமக்கிற மாதிரி சூழல் ஒரு சில நேரங்கள்ல வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க யார் கடன் கேட்டாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்க உங்க பணத்தை கடனா கொடுக்காதீங்க எங்கேயாவது நீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க இல்ல அடுத்தவங்களுக்காக முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறீங்க அப்படின்னா அவங்க அதுல இருந்து தப்பிச்சிருவாங்க ஆனா நீங்க அவங்களுடைய கடனை சுமக்க வேண்டிய சூழல் உண்டாகலாம் ஒரு சிலருடைய தந்தைக்கு குடல் இறக்கம் வாயு சம்பந்தமான உபாதைகள் இதெல்லாம் கொடுக்கலாம்ங்கிறதுனால தந்தையுடைய உடல்நலத்திலையும் ரொம்ப கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது கடன் வந்து அளவோட வாங்க பாருங்க உங்க தகுதிக்கு மீறிய கடன் வாங்காதீங்க அதிக கடன் வாங்கினா கடனை வளர்க்குங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கர பயிற்சி சற்று சுமாரான பயிற்சியாகவே தான் இருக்கு ஆனாலுமே வெளிநாடு சார்ந்த விஷயத்துக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியா இருக்கும் ஆனாலுமே வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் வெளிநாடு சார்ந்த வேலை தேடுறவங்களுக்கும் இது யோகமான காலகட்டமா இருக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பணம் சார்ந்த விஷயத்திலையும் உடல் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்